கண்ணிராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணியும் அதுல இவங்களுக்கு வெற்றின்றது கிடைச்சது ரொம்பவே குறைவான விஷயங்கள் தாங்க அதாவது இவங்க நூறு விஷயங்கள் கஷ்டப்பட்டு போராடிக்காங்க அப்படின்ற போது அதுல ஒண்ணு அல்லது இரண்டு மட்டுமே தாங்க வெற்றியாக இருந்திருக்கு மற்றபடி எல்லாமே தோல்விகளை மட்டுமே இருக்கு இவர்களுக்கு என்ன கெட்டதுதான் வாழ்க்கை அப்படின்லாம் கிடையாது ஆனா கெட்டது மட்டுமே வாழ்க்கையாக வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு நபர்னா அது இந்த கண்ணிராசிக்காரர்கள் தான் வாழ்க்கை கடந்து போச்சு வருஷங்களும் ஓடி போச்சு ஆனா மாற்றம் மட்டும் நிகழ்வே இல்லையே ஏன் சாமி நான் என்ன தப்பு செஞ்சேன் என்ன துரோகம் செஞ்சேன் யாருக்கு கெடுதல் செஞ்சேன் என்னைய மட்டும் ஏன் இந்த அளவுக்கு எல்லா இடங்களிலையும் அவமானப்படுத்துறாங்க காயப்படுத்துறாங்க அசிங்கப்படுத்துறாங்க யாரையுமே நான் இன்னை நாள் வரைக்குமே தப்பா பேசுனது கிடையாது அவங்கள குறைவா பார்த்து அதுல நான் சந்தோஷப்பட்டதே கிடையாது சாமி எந்த நாளாக இருந்தாலும் சரி எல்லோருக்கும் நல்லது நடக்கும்ன்ற ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயத்துல மட்டுமே தான் ஆயிருக்கேன் சாமி ஆனா இப்படிப்பட்ட என்னையவா எல்லோரும் சேர்ந்து இப்படி இழிவா பேசுறாங்க தரை குறைவான விஷயங்களை வச்சு என்ன பாக்குறாங்க இதுக்கு என்ன சாமி தீர்வு நான் நல்லவனா இருக்கேன் என்னை கெட்டவனா ஆக்கணும்னு நினைக்கிறாங்க போல எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு ஒவ்வொரு நாட்களும் இந்த கண்ணிராசினுடைய மனசுல இது போன்ற கேள்விகள் என்பது ஓடிக்கிட்டே தாங்க இருக்கு ஏங்க மற்றவங்களா செய்யறாங்கன்னா இவங்க கெட்டவங்கள ஆயிடுவாங்களா என்ன அப்படி என்ன இதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்பீங்க ஆனா கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் இவர்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய கொடுமைகள் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் தப்பு நடக்கலாம் பிரச்சனைகள் வரலாம் ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில மட்டும்தான் கொடுமைகள் நடக்குது எல்லாருடைய கண்களிலுமே கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் செஞ்சக்கூடிய விஷயங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் இவர்களும் எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு ஆனா இப்போ பொறுமைன்றது உச்சக்கட்டத்துக்கு போனால தன்னை அறியாமலே செய்யக்கூடிய தவறுகள் என்பது அதிகரிச்சிருச்சு ஆனா இனி இந்த தவறுகள் எல்லாம் செஞ்சு வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாது அதுக்கு அந்த எல்லைக்கு வரைக்கும் போவாங்க ஆனா அந்த நிமிஷம் யோசிப்பாங்க நம்ம ஏன் இவ்வளவு மட்டமாயிட்டோம் நம்மளுடைய குணமே இது கிடையாது நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இவ்வளவு தவறான மாறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு மறுபடியும் பழையபடியாவே மாறிடுவாங்க இவர்கள் இப்படிப்பட்ட கண்ணீராஜினுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாற்றமே இல்லையே சாமி எப்பதான் மாறும்னு ஆசைப்பட்டு கேட்டீங்கல்ல உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது அது மட்டும் இல்ல இந்த கண்ணிராஜினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க போகுது அதுவும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி சரி அப்படி என்னதான் மாற்றம் ஏற்பட போகுதுன்றத உங்களுக்கு நான் சொல்றேன் தலை தெளிவாக கேளுங்க அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கணுன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தில வந்துகிட்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை விழா பாருங்க சரிங்களா சரி ராசிக்கார நேர்களை இந்த கண்ணிராசினுடைய அதாவது ராசி அதிபதியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கரெக்டா புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கா கடவுளாக இருக்கா ஸ்ரீராமன் சொல்லலாம் இல்ல நாராயணசாமின்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கன்னிராசினுடைய நட்சத்திரங்கள் உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் முடிவை வைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் கேள்வி வந்துச்சா சொல்றேன் முதல் விஷயம் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில தொடர்ச்சி விஷயங்கள் என்பது நிறைய இருக்குங்க அந்த தொடர்ச்சி அது எல்லாத்தையுமே திரும்ப அடைய போறாங்க அது என்னங்க நாங்க தொலைச்சோம் அது என்ன எனக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில சிறு வயதுல இருந்து ஆசைப்பட்டு ஒரு சில தினங்களுக்கு அப்புறம் உங்களை அறியாமல நீங்க தொலைச்சிருப்பீங்களே கண்டிப்பா இதை எல்லோருமே செஞ்சிருப்போம் யாருமே செய்யலைன்றதெல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க இதெல்லாம் சும்மா கதைக்காக சொல்றதாக தான் இருக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில சிறு வயதுல நிறைய விஷயங்களை தொலைச்சிருக்காங்க வாழ்க்கையில அப்படி தொலைச்ச விஷயங்கள் எல்லாமே இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில கண்ணிராசிக்காரர்களுக்கு சொந்தமாகவே ஆகும் இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் விஷயங்களைச்சே கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது நிறைய நாட்கள் வேலைகளுக்காக போராடி இருக்காங்க மற்றவங்களாம் வேலை கிடைக்கலன்னா அடுத்த வேலையை பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்ற ஒரு வைராக்கியும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனா கண்ணிராசிக்காரர்களுக்கு மட்டும் அப்படி கிடையாது வேலை இல்லைன்றதுக்காக வேலையினால ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகளுக்காக வேலையை தேடி தேடி அழையக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் முக்கியமா இந்த ஒரு நாள் வேலை அப்படின்றது இல்லைன்றதுக்காக எத்தனை நாட்கள் எல்லோரும் முன்பும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கூலி குறுகி நின்று இந்த கண்ணிராசிக்காரர்கள் எல்லாருக்கிட்டையும் என்னப்பா வேலை பார்க்க அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சவங்களா வேலைக்கு எல்லாம் ஒண்ணும் போக வீட்டுல வெட்டி வெட்டிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான் சும்மா தண்டத்துக்கு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க அது எவ்வளவு பெரிய காயத்தை கொடுத்துருக்கோம் தெரியுமா அந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு மனசு இது வடுவாயே ரொம்ப நாள் காயப்படுத்திக்கிட்டு இருக்கும் ஆனா இனி இப்படிப்பட்ட காயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இந்த கண்ணிராசிக்காரர்கள் நாட்கள் மாதங்கள் இல்லைங்க வருஷங்கள் நிறைஞ்சி ஆசைப்பட்ட மாதிரி இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த அந்த வேலைன்றது கிடைக்கும் இன்னைக்கு இந்த நிமிஷத்தை நீங்க குறிச்சுக்கோங்க இன்னும் ஒரு சில தினங்கள்ல இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகள் என்பது நடக்குதா என்றதை நீங்களே பார்ப்பீங்க அது மட்டும் இல்லைங்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வேலையில பிரச்சனைகள் வந்தாலும் சரி கொஞ்சம் அப்படி இப்படின்னு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஓரளவுக்கு தைரியமா இருந்தாங்க ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இதனால மதிக்காம போயிட்டாங்க இதனாலேயே வாழ்க்கையில நம்ம யாருக்காக வாழணும் எதற்காக வாழணும்ன்ற கேள்வி வரைக்கும் வந்துருச்சு இவர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட எண்ணங்கள் என்பது நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைய கன்னிராஜினுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே தீர்ந்து மகிழ்ச்சிகளை வாழ்க்கையில சிந்திக்க ஆரம்பிப்பீங்க இனி இந்த கன்னிராசிக்காரர்கள் இழந்த விஷயங்கள் எல்லாம் நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க எல்லாமே இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பயப்பட வேண்டாம் நான் சொல்றது உறுதியாக நடக்கும் தொழில் தொடங்கின சாமி இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சேன் விவசாயம் கூட செஞ்சிருக்கேன் ஆனா லாபத்தை பெருசா பார்க்க முடியல மழை காலங்கள் வந்தப்போ பிரச்சனை ஆயிடுது இல்ல யாராவது கூட இருக்க முடியாது எங்களை ஏமாத்திட்டு பெற வேண்டிய நிலம்பங்கள் ஏற்படுது ஏமாற்றி அதாவது ஏமாற்றி பேர் வழியா என் கூட இருக்கக்கூடிய நபர்கள் என்ன ஏமாத்திட்டு போய் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சந்தோஷமா இருக்காங்க ஆனா நான் மட்டும்தான் அவங்கள நம்பி ஏமாந்து இந்த இடத்துல துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இதற்கான தீர்வுகள் கிடைக்குமா சாமின்னு ரொம்ப நாட்களாகவே நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நிச்சயமா சொல்றங்க இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கிறது பாத்தீங்களா அது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல தோத்துட்டீங்கன்னு நினைச்சு வார்த்தைப்பட்டீங்களோ எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அழிச்சுட்டேங்கு சொல்லிட்டு கண்ணீர் விட்டீங்களோ அந்த இடத்துலயே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த தொழிலுடைய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள் முக்கியமா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி இழந்த விஷயங்கள்னு எதையுமே கூறுவதற்கு இருக்காதுங்க இதுக்கு முன்பு வருஷத்துக்கு முன்பு இழந்திருப்பீங்களே தவிர இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் எதை இது இழந்துட்டமா அப்படின்னு நீங்க எதையுமே சொல்ல வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப அடைஞ்சு எல்லார் முன்பும் உங்களுடைய தெரிஞ்சவங்க குடும்பத்தார்கள்னு எல்லாரும் முன்பும் தைரியமுடனும் நான் இப்படிப்பட்டவன்டா அப்படின்னு வாயை உயர்த்தி தன்னம்பிக்கையுடன் பேசுவதற்கான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் நிறைய நாட்டெல்லாம் நீங்க உங்க மேலேயே உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அதெல்லாம் இழந்திருப்பீங்க மற்றவங்க முன்னாடி பேசுறதுக்கு ஐயோ அவங்ககிட்ட போய் பேசினா ஏதாச்சும் தப்பா நினைச்சிருவாங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே போட்டு நிறைய விஷயங்களை நீங்க மூடி மடைச்சிருப்பீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்காதுங்க இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் மறைச்சி மறைச்சி பேச முடியாமல் வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்வுகளையும் மாற்றங்களையும் கொடுக்கும் யாரெல்லாம் உங்களை பைனா கோழி உங்களை ரொம்ப வார்த்தைகளால் கெடு கெட்ட வார்த்தையோட ஒரு சில நூதனமான வார்த்தைகள் மனசே உடைச்சிடும் அப்படிப்பட்ட வார்த்தைகளை வச்சு உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ இனி அவர்கள் முன்பு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்ந்தெடுத்து சென்று வாழ்ந்து காமிப்பீங்க குடும்பத்துல கணவன் மனைக்கு இடையிலான பிரச்சனைகள் என்பது தீராத ஓராய ஓராத பிரச்சனையா இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வாழ்க்கையில கண்ணீராட்சினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி பிரச்சனைகளும் முக்கியமா குடும்பத்துல கணவன் மனைவி வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாலும் வீட்டுல இருக்கக்கூடிய மாமாவோ இல்ல அப்பாவோ அம்மாவோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு பக்கம் இருந்து வரக்கூடிய உறவினர்கள் யாராவது ஒருத்தங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லி இவருடைய மனசை காயப்படுத்துவதோடு ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயமாக மாற்றிடுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் இருந்தாலும் அதை இணைத்தும் தீர்த்துட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்க முடியும் எத்தனை நாட்கள் கண்ணீரோடு நீங்க இரவு நேரங்கள்ல தூங்கிருக்கீங்கல்ல அப்படிப்பட்ட கண்ணீரோடு இரவு நேரத்தில் தூங்கின விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலத்தினுடைய கட்டாயத்தினால நீங்க நிறைய நபர்கள் முன்பு அசிங்கப்பட்டு இருக்கீங்க ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில அசிங்கம் கஷ்டம் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லோர் முன்பும் தழை நிமிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம் கன்னிராசிக்காரர்கள் இனி துன்பத்தை தவிட்டுட்டு சந்தோஷமா இருக்க பாருங்க இனி எல்லாமே உங்கள் பக்கம்தான் இருக்கு உங்களுடைய கைகளில் இருக்கு அதை நீங்க தெரிய தெளிவா புரிஞ்சுக்கோங்க இனி வரக்கூடிய காலங்களில் எதை பார்க்கும் பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கவலைப்பட வேண்டாம் நம்பிக்கோடு காத்திருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை பலன்களும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கானதாக இருக்கும் நம்பிக்கோடு இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைவதற்கு ஏற்று நேர காலங்கள் என்பது தற்போது வந்திருக்கு அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாகவும் அமைத்து நன்மைகளாகவே மாறும் நல்லதாகவே நடக்கும் காத்திருங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்